ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட சுஜி சுரேஷ் அடுத்த கதையில் உங்களுடன் இணைகிறேன். இந்த கதையின் பெயர் அம்மாவின் தராசு. அதிகாலை ஐந்தரை மணிக்கே மஞ்சுவிற்கு விழிப்பு ஏற்பட்டது. எப்பொழுதும் போல் காலை கடன்களை முடித்து குளித்துவிட்டு பால் குக்கரில் பாலை காய்ச்சி ஃப்ரெஷ்ஷாக டிகாஷன் போட்டு வாசலில் கோலம் போட எத்தனித்தாள். அவள் கணவன் ரமேஷ் பேப்பர் வந்தாச்சா என்று கேட்டுக்கொண்டே வாசலுக்கு வர மஞ்சு கோலம் போடும் அழகை ரசித்து கொண்டிருந்தார். ஒருவித வெக்கத்துடன் மஞ்சு அவரை நிமிர்ந்து பார்க்க ரமேஷ், இப் எப்படி மஞ்சு நீ இந்த வயதிலையும் சும்மா கும்முன்னு இருக்க என்று கூறி அவள் இடையில் இறுக்கிக் கொண்டே இருவரும் உள்ளே வந்தார்கள். காப்பி நுரையை பொங்க ஆற்றி கொண்டே வந்த மஞ்சு, ஏங்க நாம் மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று காஃபியை உறிஞ்சி கொண்டே கேட்டாள். மஞ்சுமா என்று ரமேஷ் காதலாக அவளை பார்க்க, போரும் போரும் பார்த்தது, சஞ்சய் மாடியில் தான் இருக்கிறான் என்று கண்களால் மாடிப்படியை பார்த்து கூறினாள். ஏண்டி என்னை தள்ளி தள்ளி விடுற, உன் காஃபி மனம் என்னை உங்ககிட்ட இழுக்கிறதடி என்றார் கொஞ்சலாக. போரும் பையன் கல்யாணம் பண்ணி ஒரு பேரன் வரப்போகும் நேரத்தில் உங்களுக்கு மீசை நரைச்சாலும் ஆசை நரைக்கலையோ என்றாள் சிரித்து கொண்டே. சரியாக சஞ்சய் மாடியிலிருந்து இறங்கி வந்தான். அவனுக்கும் காஃபி போட்டபடியே மஞ்சு, ஏங்க மாப்பிள்ளைக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்று மறுபடியும் ஆரம்பித்தாள். ரமேஷ் சஞ்சயிடம், சஞ்சய் நீ என்னப்பா ஃபீல் பண்ணுற, உன் விருப்பத்தை கேட்டுதான் நாங்கள் முடிவு எடுக்க வேண்டும் என்றார். பிரச்சனை என்னவென்றால் மஞ்சு ரமேஷ் தம்பதியருக்கு சஞ்சய் என்ற இருபத்தி ஒம்பது வயது மகனும் விஜி என்ற இருபத்தி ஏழு வயது மகளும் உள்ளார்கள். இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து விஜிக்கு ஐந்து வயதில் ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பேங்கில் கேஷியராக வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் மாமியார் மாமனார் என்று கணவன் சந்துருவோடு சந்தோஷமாக வாழ்கிறாள். மகன் சஞ்சய் நன்கு படித்து ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்கிறான். சென்ற வருஷம் திருமணம் முடிந்து தன் மனைவி ரேணுவுடன் சந்தோஷமாக வாழ்கிறான். ரேணுவின் பிரசவத்திற்கு அப்பா அம்மாவை அழைத்து போக வந்துள்ளான். ரேணுவிற்கு அண்ணன் மட்டுமே. அவள் சித்தி சித்தப்பாவிற்கு வயதாகிவிட்டதால் அவர்களால் குளிர் அதிகமாக உள்ள ஆஸ்திரேலியாவுக்கு போக முடியாத நிலை. ஆறு மாதம் முன்பே சஞ்சய் தன் அப்பாவின் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து அப்பா அம்மாவிற்கு டிக்கெட் புக் செய்து விட்டான். ரமேஷின் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து தன் பெற்றோரை கூட்டி செல்வது தான் அவன் பிளான். இப்பொழுது விஜியும் கர்ப்பமாக உள்ளாள். ஆறு மாதம் ஆகிவிட்டது. அவளுக்கு தன் பெற்றோர் ஹெல்ப் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துகிறாள். அம்மா கேட்டதற்கு சஞ்சய், அப்பா அம்மா, நான் ஆறு மாதம் முன்பே டிக்கெட் புக் செய்து உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து உங்கள் இருவரையும் அழைத்து செல்ல பிளான் போட்டு விட்டேன். ரேணுவிற்கு யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை. அவளுக்கு அவள் ஆஃபீஸில் சில சிக்கல்கள் இருப்பதால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்போது கிடைக்காது, சில நாட்கள் ஆகும். அவளுக்கு இது முதல் பிரசவம் என்பதால் நீங்கள் துணைக்கு வந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். பிறகு உங்கள் இஷ்டம் என்று கூறி தன் மாடி அறைக்கு சென்று விட்டான். மஞ்சுமா, இன்னைக்கு டிஃபனுக்கு ரவா இட்லியும் கார புதினா சட்னியும் செய்டி என்றார் ரமேஷ். என்னங்க இப்போ மாப்பிள்ளை வந்தால் நம்ம என்ன பதில் என்ற கவலையே இல்லையா? இப்படி இல்லாமல் நீங்கள் ரவா இட்லி சட்னி என்கிறீர்கள் என்று கோபமாக செல்லமாகவும் அதட்டினாள். ஏண்டி டிஃபன் சாப்பிட்டு விட்டு யோசிக்கக்கூடாதா என்று பாவமாக கேட்டார். அவரை மஞ்சு முறைக்க, சரி சரி என்ன பண்ணலான்னு நம்ம யோசிப்போம், ஒன் உன்னோட பதில் என்ன? சமையலுக்கு கீரையை ஆய்ந்து கொண்டே, ஏங்க நம்ம பெண்ணு விஜிக்கு அவள் மாமியார் மாமனார் எல்லாரும் இருக்கிறார்கள். நம்மை விட வயதும் குறைவுதான். அவள் மாமியாரும் எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ரேணுவுக்கு யாரும் இல்லை. தலை பிரசவம் வேற. நம்ம குடும்ப வாரிசை பெற்று தரப்போகும் மகாலட்சுமி. நாமும் உங்கள் ரிட்டையர்மெண்ட் வரை எங்கேயுமே வெளியூரோ வெளியே போனது கிடையாது. குடும்பம், குழந்தை, குழந்தைகள், வீடு வாசல், படிப்பு, உங்கள் அம்மா அப்பா என்று ஒரு அலை அடித்து பிறகு பெண் கல்யாணம், பையன் மேல் படிப்பு என்று நமக்கு அடுத்து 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 சமுத்திர அலை மாதிரி நம்ம காலம் போய்விட்டது. விஜிக்கு பிரசவத்திற்கு முன்பு நான்கு மாதம், பிறகு ஆறு மாதம் என்று பார்த்து அனுப்பியாச்சு. அதனால் மாப்பிள்ளை வந்தால் நம்ம ஆஸ்திரேலியா போவதை பற்றி திட்டவட்டமாக கூறிவிடுங்கள் என்றாள். விஜி லாங் லீவ் போட்டு அவர்கள் வீட்டில் இருக்கட்டும் என்றாள் அழுத்தமாக. ரமேஷ்க்கு தெரியும், குடும்ப பிரச்சனைகளை பெண்களால் தான் தீர்க்கமாகவும் திடமாகவும் முடிவு எடுக்கும் திறம் கொண்டவர்கள் என்று. மஞ்சு சொல்வதிலும் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. அவர் எப்பொழுதுமே மஞ்சுவை வார்த்தைகளை கேட்டு அதில் முடிவு செய்து அதன் பிரகாரமே நடக்கும் பேலன்ஸ்டு மைண்ட் கொண்ட ஒரு ஆள். விஜிக்கு தன் நாத்தனாரை சஞ்சய்க்கு திருமணம் செய்து வைப்பதில் ஆசை. ஆனால் மஞ்சு சஞ்சய் காதலித்த ரேணுவை திருமணம் செய்து தன் ஆசையை ரமேஷிடம் கூற, அவரும் தங்கள் மகனின் இஷ்டம் அவன் ஆசைதான் நமக்கு நிறைவு தரும் என்று எண்ணி ரேணுவையே மருமகளாக்கி கொண்டார்கள். இதனால் கோபப்பட்ட விஜி சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரேணுவை அனாதை, பிச்சைக்கார குடும்பம் என்று வாயால் வறுத்து கொண்டிருந்தாள். இப்பொழுது கூட தன் பெற்றோர் ஃபாரின் போகக்கூடாது என்றுதான் தானும் பிள்ளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமானாள். ரமேஷ் என்றுமே மனைவியின் சொல்லை மதிப்பு கொடுப்பவர். ஆனால் சபையில் தான் முடிவு எடுத்த மாதிரி பேசுவார். இதனால் மஞ்சுவிற்கு பாதகம் வந்ததே கிடையாது. மாப்பிள்ளை சந்துருவோ சுயமாக முடிவு எடுக்கும் திறன் இல்லாதவர். விஜி பேச்சிற்கு மறுப்பு பேசமாட்டார். அவன் அப்பா அம்மாவும் வேறு போக்கு கிடையாது என்பதால் விஜிக்கு அவர்கள் வீட்டில் கை ஓங்கி கிடக்கும். பிரசவத்திற்கு நான்கு மாதங்கள் முன்பே தன் அம்மா வீட்டிற்கு வந்து அருகில் இருக்கும் கிளைக்கு மாற்றலும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இவர்களை ஆஸ்திரேலியா போக செய்ய விடாத பிளான் தான் அது. வாசல் மணி அடிக்க மாப்பிள்ளை சந்துருதான் வந்திருந்தான். மஞ்சு அனைவருக்கும் காஃபி டிஃபன் எடுத்து வைத்தாள். சந்துருவிடம் சஞ்சய் சிறிது நேரம் பேசிவிட்டு அப்பா அம்மாவின் விசா ப்ராசஸ்க்காக வெளியே போய்விட்டான். மஞ்சு மஞ்சு மத்தியான சமையலுக்காக தன் வேலைகளை பார்க்க தொடங்கினாள். மாமா, நான் எப்போ விஜியை இங்கே கூட்டிண்டு வருவது? அடுத்த வாரம் உங்கள் வீட்டிற்கு கோடியில் இருக்கும் பிரான்ச்சுக்கு அவளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிவிட்டது. குழந்தைக்கும் இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. பக்கத்து தெருவில் உள்ள ஸ்கூலில் அட்மிஷனும் நாங்கள் போட்டு விடுவோம். எனக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்ரூவ் ஆகிடுது. ஸோ நாங்கள் எல்லோரும் இங்கேயே வந்து இருக்கலாம் என்று அடுக்கி கொண்டே போனான். ரமேஷ் நீண்ட பெருமூச்சு விட்டு மெதுவாக பேச்சை ஆரம்பித்தார். மாப்பிள்ளை, நாங்கள் திருமணம் ஆனதிலிருந்து மஞ்சுவை எங்கேயுமே வெளியூர் என்று கூட்டிச் சென்றதில்லை. முதலில் கல்யாணமான சில வருடங்களில் என் அம்மா அப்பாவிற்கு உடம்பு வந்துவிட்டது. பிறகு குழந்தை சஞ்சய் பிறந்தான். அவன் வளர்ப்பில் வெளியே போக முடியாத ஒரு கட்டாயம். என் அம்மாவும் இருந்த அப்பாவும் அம்மாவும் இருந்துவிட விஜி பிறந்தாள். அப்புறம் இரண்டு குழந்தைகளுக்கு படிப்பு, டியூஷன், கிளாஸ் என்று என் அவள் வாழ்க்கை முழுவதும் சமையல் அறையிலேயே போய்விட்டது.
சஞ்சயும் வெளிநாடு சென்று வேலைக்கு சேர்ந்த வருடம் விஜி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிவிட்டதால் வெளியூர் போக தள்ளி வைத்தோம். பிறகு அவள் குழந்தை பேறு என்று கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல் மஞ்சுவே எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டாள். அதன் பிறகு சஞ்சய்க்கு திருமணம். அவனுடன் சில நாட்கள் தங்கலாம் என்று புறப்படும் பொழுது உங்கள் அப்பாவிற்கு ஹார்ட் அட்டாக், ஆப்ரேஷன், மாடிப்படி ஏறக்கூடாது என்று கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் விஜியும் உங்கள் குடும்பமும் இங்கேயே இருந்ததால் மஞ்சுவே எல்லா பொறுப்பையும் தன் தலையில் போட்டுக்கொண்டாள். இப்பொழுது எங்கள் மருமகள் கருத்தரித்து இருக்கிறாள். நாங்கள் இது நாள் வரை சஞ்சய்க்கு எந்த உதவியும் செய்ததில்லை. இதனால் விஜியின் இரண்டாவது பிரசவத்திற்கு மஞ்சு இங்கே இருக்க மாட்டாள். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை தான் பார்த்து கொள்ள சொல்ல வேண்டும். விஜியிடம் தெளிவாக கூறினேன். அதையும் மீறி அவள் இன்று உங்களை அனுப்புவதன் நோக்கம் என்ன என்று புரியவில்லை. மாப்பிள்ளை சந்துரு வாய் அடைத்து நின்றான். அப்பொழுது சஞ்சய் உள்ளே நுழைய சந்துரு, மாமா நீங்கள் உங்கள் பெண்ணிற்கு செய்கிற கடமைங்கிறது ஒன்றுமே இல்லையா? தட்டி கழித்தால் எப்படி என்று வாய் கூசாமல் பேச சஞ்சய்க்கு கோபம் வந்தது. எனக்கும் அப்பா அம்மாவை கூட்டி சென்று என் வீட்டில் வைத்து கொள்ள ஆசை உள்ளது சந்துரு. நீங்கள் அம்மாவை எங்கேயுமே நாங்கள் இதுக்கே அப்பா கூட்டின்னு போக முடியாத ஒரு குடும்ப சூழ்நிலை. அம்மா எப்போதும் குடும்ப சூழலில் சிக்கி சிக்கி பாவம். அம்மாவிற்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் பேசி புரிய வைங்க. இதற்கு மேல் இதுக்கு பஞ்சாயத்து பண்ண எதுவும் இல்லை என்று திட்டவட்டமாக கூற அவன் மனைவியிடமிருந்து ஃபோன் வந்தது. அம்மா, ரேணு உன்னிடம் பேச வேண்டுமா என்று கூறி மஞ்சுவிடம் நீட்ட, அம்மா ரேணு எப்படிம்மா இருக்க? நான் அப்பா சஞ்சய் எல்லாம் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லா பொருளும் வாங்கி நான் நாளைக்கு ராத்திரி நாங்கள் ஃப்ளைட்டில் ஏற போகிறோம்மா, ரெண்டே நாளில் உன்னை வந்து அங்கே பார்த்துட்றேன், பத்திரமா இருமா கண்ணா என்று அன்பாக பேசி ஃபோனை வைத்து விட்டாள். விஜய் அர்த்தத்தோட புன்னகையுடன் அம்மாவை பார்த்து சிரித்தான். சுயநலம் பெருகி உள்ள இந்த காலத்தில் மஞ்சு எடுத்த முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் போடவும். பாவம் சந்துரு மௌனமாக வெளியேறினான். இந்த கதையை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன என்று கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அதுக்கு ஏற்றாப்போல் நான் மற்ற மற்ற நல்ல கதைகளுடன் உங்களிடம் உங்களோடு இணைவேன். நன்றி, வணக்கம்.